ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப நாளாக ஒரு பொருள் வீட்டுக்கு வாங்க நினச்சிட்டே இருந்தேன். இப்போ தான் ஆர்டர் போட்டு வாங்கியிருக்கேன். அது எனக்காக இல்லை, தம்பிக்காக தான். ஃபுட்லேயே வந்து நிறைய இது வந்து தம்பி சாப்பிடவே மாட்டேக்கான். அந்த சாப்பிடாத ஃபுட் எல்லாமே வந்து டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக அவனுக்கு செஞ்சு கொடுத்துருக்கேன். அப்படியுமே அவன் சாப்பிடவே இல்லை. பேன் கேக்கு மாதிரிலாம் நிறைய இது செஞ்சு கொடுத்துருக்கேன். பாதி சாப்பிட்டு மீதி வந்து வச்சிருவான். சரி வேறு எப்படிலாம் இவனுக்கு கொடுக்கலாம் அப்படின்ட்டு ஆன்லைனில் தான் பார்த்துட்டு இருந்தேன். அப்போ வந்து இந்த வேஃபரில் வந்து நிறையா வெரைட்டிலலாம் செய்யலாம் அப்படின்னு சொல்லி ஆன்லைனில் பார்த்தேன். சரி பேசாமல் ஒன்று ஆர்டர் போட்டுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதான் வந்து ஒன்று ஆர்டர் போட்டேன். அது இன்றைக்கி தான் வந்துச்சு. அதான் ஓப்பன் பண்ணி பார்த்தேன். ஆனால் அது எதுவுமே நான் இன்னும் யூஸ் பண்ணல. யூஸ் பண்ணும்போது நான் இன்னொரு வீடியோவாக போடுறேன். இப்போ நான் அது எதுவுமே யூஸ் பண்ணலை. அதுக்கப்புறம் இன்றைக்கி நைட்டுக்கு வந்து சிக்கன் பிரியாணி தான் செய்ய போகிறேன். எப்பயுமே ஒரே மாதிரி செய்கிறோம்ல, இன்றைக்கி வந்து வேறு மாதிரி செய்யலாம் அப்படின்ட்டு கொண்டா ரெட்டி ஸ்டைலில் வந்து சிக்கன் பிரியாணி தான் செய்ய போகிறேன். இதுக்கு வந்து நான் பாஸ்மதி ரைஸ் தான் எடுத்திருக்கேன். அதை வந்து நல்லா கழுவிட்டு ஒரு அரை மணி நேரம் வந்து நல்லா ஊற வச்சிட்டேன். இந்த ஸ்டைலில் சிக்கன் பிரியாணி செய்கிறதுக்கு மசாலா அரைக்கணும். அதுக்கு ஒரு மிக்ஸி சார் எடுத்துக்கோங்க. அதில் வந்து பட்டை, கிராம்பு, ஏலக்காய், நட்சத்திரப்பூ எல்லாம் போட்டுக்கோங்க. அதுக்கப்புறமாட்டி ஒரு ஸ்பூன் கசகசா போட்டுக்கோங்க. என்கிட்ட கசகசா இல்லை, அதனால் முந்திரி பருப்பு மட்டும் போட்டிருக்கேன். ஒரு ஸ்பூன் மிளகு, ஒரு ஸ்பூன் சீரகம், ஒரு ஸ்பூன் சோம்பு போட்டுக்கோங்க. அப்புறமாட்டி ஒன்றரை ஸ்பூன் வந்து மல்லி போட்டுக்கோங்க. இஞ்சியும் பூண்டும் நல்லா குட்டி குட்டியாக கட் பண்ணி அதுவும் சேர்த்துக்கோங்க. ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு சின்ன வெங்காயம் சேர்த்துக்கோங்க. கொஞ்சம் கான் மஞ்சள் பொடி போட்டுக்கோங்க. உங்கள் காரத்துக்கு ஏற்ப வத்தப்பொடி போட்டுக்கோங்க. ஏன்னா நம்ம மிளகெல்லாம் போட்டிருக்கோம், அதனால் உங்கள் காரத்துக்கு ஏற்ப போட்டுக்கோங்க. கடைசியாக வந்து ஒரு கைப்பிடி வந்து கஸ்தூரி மேத்தி போட்டு தண்ணி ஊற்றி நல்லா மையாக அரைச்சி எடுத்துக்கோங்க. பிரியாணிக்கு தேவையான வெங்காயம் தக்காளி கட் பண்ணி வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் அடுப்பில் வந்து ஒரு குக்கர் வச்சுட்டு கொஞ்சம் கான் எண்ணெய், கொஞ்சம் கான் நெய் ஊற்றிக்கோங்க. நல்லா சூடானக்கப்புறமாட்டி நம்ம வந்து வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கோம்ல, அதை அதில் சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கோங்க. வெங்காயம் நல்லா நிறம் மாறினக்கப்புறமாட்டி தக்காளி சேர்த்துக்கோங்க. நான் வந்து பெரிய சைஸ் வெங்காயம் வந்து ரெண்டு எடுத்திருக்கேன். தக்காளி வந்து சின்னதில் வந்து ஒன்று எடுத்திருக்கேன். அதை மட்டும் நீல வாக்கில் கட் பண்ணி தக்காளி வந்து சேர்த்துட்டு தக்காளி சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. மேலே வந்து ஒரு கைப்பிடி வந்து கொத்தமல்லி இலையும் புதினாவும் சேர்த்துக்கோங்க. புதினா என்கிட்ட இல்லை, அதனால் கொத்தமல்லி இலை மட்டும் நல்லா தூவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிட்டேன். எல்லாம் நல்லா வதங்கினக்கப்புறமாட்டி நம்ம வந்து மிக்சியில் அரைச்சி வச்சுருக்கோம்ல மசாலா, அதை இதில் சேர்த்துக்கோங்க. அது வந்து நம்ம எதுவுமே வந்து வறுக்கல்ல, பச்சையாக தான் எல்லாமே வந்து அரைச்சிருக்கோம். அதனால் அந்த பச்சை வாசனை ஃபுல்லாக போகிற அளவுக்கு நல்லா வதக்கிக்கோங்க. எண்ணெய்லாம் பிரிஞ்சு வர்ற அளவுக்கு நல்லா வதக்கிக்கோங்க. அதில் ஒரு ஸ்பூன் வந்து தயிர், கொஞ்சம் கான் லெமன் ஜூஸ் இதெல்லாம் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க.
சிக்கனும் ஒரு ரெண்டு மூணு வாட்டி நல்லா கழுவி அதையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நான் வந்து உப்பு ஃபஸ்ட்டு போட மறந்துட்டேன், அதனால் இப்போ உப்பு போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிட்டேன். நான் வந்து தண்ணி வந்து ஒன்றரை டம்ளர் தண்ணி எடுத்திருக்கேன். ஒரு டம்ளர் அரிசிக்கு ஒன்றரை டம்ளர் வந்து தண்ணி எடுத்திருக்கேன். அதை வந்து அந்த மிக்சி சார்லேயே வந்து ஒன்றரை டம்ளர் தண்ணி வந்து ஊற்றிட்டு இதில் வந்து ஒரு பாதி மட்டும் சிக்கன் வேகிறதுக்காக ஒரு பாதி மட்டும் தண்ணியை ஊற்றிட்டு மூடி போட்டு ஒரு விசில் மட்டும் வச்சு ஆஃப் பண்ணிட்டேன். குக்கரில் ப்ரெஷர் போனக்கப்புறமாட்டி மீதி உள்ள தண்ணியை ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நல்லா ஒரு கொதி வந்தக்கப்புறமாட்டி நம்ம வந்து அரிசியை வந்து ஊற வச்சுருக்கோம்ல, அதை நல்லா கழுவி வடிகட்டிட்டு அந்த அரிசியை வந்து சேர்த்துட்டேன். ஊற வச்ச அரிசியை சேர்த்துட்டு வேகமாக நம்ம கலரக்கூடாது, அரிசி வந்து உடஞ்சிரும். அதனால் வந்து ரொம்ப மெதுவாக கலரி விட்டால் போதும். ஒரு ரெண்டு மூணு வாட்டி மட்டும் கலரி விடுங்க போதும். அடுப்பை வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. தண்ணி வந்து நல்லா ட்ரை ஆகிற வரைக்கும் விட்டுருங்க. இந்த அளவுக்கு நல்லா ட்ரை ஆனக்கப்புறமாட்டி அடுப்பை வந்து ஃபுல்லாகவே லோவில் வச்சுட்டு மூடி போட்டு விசில் போட்டு ஒரு பத்து நிமிஷம் மட்டும் வச்சுருங்க. பத்து நிமிஷத்துக்கு அப்புறமாட்டி அடுப்பை வந்து ஆஃப் பண்ணிடுங்க. விசில் போனக்கப்புறமாட்டி குக்கர் ஓப்பன் பண்ணி பாருங்கள், பிரியாணி வந்து சூப்பராக வந்திருக்கும். அப்புறம் நாங்களும் சூடாக பிரியாணி சாப்பிட ஆரம்பிச்சிட்டோம். இன்றைக்கி தான் ஃபஸ்ட் டைம் இந்த மெத்தடில் வந்து சிக்கன் பிரியாணி செஞ்சுருக்கேன். எப்பயுமே வந்து நார்மலாக தான் செய்வேன். ஃபஸ்ட் டைம் செஞ்ச மாதிரியே இல்லை, அவ்வளோ சூப்பராக வந்தது. நீங்களும் இதே மாதிரி சிக்கன் பிரியாணி செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குங்கிறத கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.